வணக்கம், நான் உங்கள் பெயர் சிங்காரவேலு பாலமணி. மீண்டும் ஒரு காணொலியில் சந்திப்பதில் மகிழ்ச்சி அடைகிறேன். இன்னைக்கு வந்து நம்ம ரெண்டு விஷயம் பேச போகிறோம். இன்னைக்கு சனிக்கிழமை 11/5/2024. இன்னைக்கு பேசுகிறோம் ரெண்டு விஷயங்கள். ஒன்று சவுக்கு சங்கர், இன்னொன்று வந்து கோவை மையமாக கொண்டு செயல்படும் ஒரு நிறுவனம். மக்களிடம் பணம் வாங்கிக்கிட்டு 1,21,000 வாங்கிக்கிட்டு வாழ்நாள் வருமானம், நிரந்தர வாழ்நாள் வருமானம்னு சொல்லி பணம் பெற்றுக்கொண்ட ஒரு நிறுவனத்தை பற்றி பேச போகிறோம். இதை வந்து நிறைய பேசியிருக்கிறோம், பேச போகிறோம். முதல்ல வந்து பார்த்திங்கன்னா நம்ம சவுக்கு சங்கர் அவருடைய இதை வந்து நம்ம வந்து பேசுவோம். இன்னும் நிறைய பேசிட்டாங்க. இப்போ வந்து நீதிபதி அவர்கள் வந்து யூடியூப்ல வந்து எப்படி பேசணும் என்ன ஏதுன்றதுக்கு வந்து ஒரு சில இதெல்லாம் கொடுத்துருக்கிறாங்க. ஒரு தனிப்பட்ட நபரை, அது குறிப்பாக பெண்களை சவுக்கு சங்கர் அவர்கள் பொது வெளியில் பேசியதை வந்து அது முறையல்ல, யாராக இருந்தாலும் கண்டிக்கத்தக்கது. மற்றபடி அவரால் தான் வந்து இன்னைக்கு வந்து ஒரு சாதாரண ஒரு 10ஆம் கிளாஸ் படித்த ஆளுங்க அந்த மாதிரி இருக்கிறவங்க கூட அரசியல்ன்றது வந்து என்ன நடக்குது ஏது நடக்குதுன்றதை வந்து சவுக்கு மீடியா வந்து மிகப்பெரிய ஒரு இதாக இருந்தது. சவுக்கு சங்கர் அவர் எவ்வளோ பேசுனது எவ்வளோ உண்மை எவ்வளோ பொய்ன்றது அவருக்கு மட்டும்தான் தெரியும். அவர்கிட்ட எவ்வளோ அவர் பேசுன எல்லா விஷயங்களுக்கும் எவ்வளோ ஆதாரம் வச்சிருக்கிறாரு வச்சிருக்கிறன்றது இனி வரும் காலங்களில் தான் இது வந்து தெரிய வரும். இது இப்படி இருக்குது. சவுக்கு சங்கர் அவர்களை வந்து காவல்துறை வந்து தாக்கியது வந்து முறையா அப்படின்னா இதில் வந்து இது வந்து மிகச்சரியாக சொன்னோம்னா மனித உரிமை மீறல். கிட்டத்தட்ட ஒரு 1:30 மணிக்கோ 3:30 மணிக்கோ கைது செய்கிறதா சொல்கிறாங்க, நியூஸ் வருது, நியூஸ்லாம் சொல்கிறாங்க. அப்போ ஒரு மனிதரை வந்து கைது செய்யும்போது அவர் கையில் என்ன இருந்தது, ஏது இருந்தது, அவரை சுற்றி என்னென்ன, அவர் எந்த ஊரில் கைது செய்யப்படுறாரு, அவர்கிட்ட எத்தனை பேனாக்கள் இருந்தது, எத்தனை சிகரெட் பாக்கெட் இருந்தது, எத்தனை மது பாட்டில்கள் இருந்தது, மது அருந்துவராக இருந்தார், புகைப்பிடிப்பவராக இருந்தார், மற்றபடி அவர் வந்து வேறு என்னென்ன பொருள் வச்சிருந்தார், அவர் தங்கியிருந்த இடத்துல என்னென்ன பொருள் கைப்பற்றப்பட்டதுன்னு காவல்துறை வந்து ஒரு கணக்கு எடுத்து அது வந்து ஒரு இதாக எடுத்துக்கும், குறிப்பெடுத்துக்குவாங்க, இத்தனை பேர் இதெல்லாம் வச்சிருந்தார் அப்படின்ட்டு. ஆரம்ப கட்டத்தில் அவரை கைது செய்யும் போது வந்து பார்த்தீங்கன்னா இது எல்லாம் காவல்துறை வந்து நோட் பண்ணியிருக்கோம். கைது செய்தாச்சு, அரசியல் வந்துக்கிட்டு இருக்காங்கன்ற நியூஸ் எல்லாம் பரவன பின்னாடி காலை விடிந்த பின்பு ஒரு 8 மணிக்கு மேலே தான் வந்து அவர் கஞ்சா வச்சிருக்கிறதா ஒரு தகவல் வருது. வச்சிருந்தாரா விற்கப்பட்டதான்றதை வந்து காவல்துறை தான் வெளிச்சாங்க. ஏன்னா காவல்துறை நினைத்தால் எது வேணால் செய்ய முடியும் அப்படின்றது எல்லாத்துக்கும் தெரிஞ்ச விஷயம்தான். ஆனால் இந்த கஞ்சா வச்சு பிடிக்கிறதுன்றது வந்து பழைய மெத்தேடு. இதில் என்ன ஒரு இதுன்னு பார்த்தீங்கன்னா, இவர் வந்து காவலர்களை வந்து பெண் காவலர்களை வந்து ரொம்ப கொச்சைப்படுத்தி பேசுகிறார். இவர் கொச்சைப்படுத்தி அந்த வார்த்தைகளை நம்ம மறுபடியும் ரிப்பீட் பண்ண விரும்பலை. அதனால் அந்த வீடியோ வந்து எல்லாருமே நிறைய பேர் பார்த்துருக்காங்க, நிறைய பேர் அதை வந்து கட் பண்ணி போட்டிருக்காங்க. அவர் பேசியது சரியா அப்படின்னா அவர் பேசுறது முற்றிலும் தவறு தாங்க. அந்த மாதிரி பேசக்கூடாதுதான். அவர் பேசுறதுக்கு உண்டான தண்டனை, வாய்க்கொழுப்புன்னு சொல்லுவாங்க இல்லைங்களா, அதுக்கு உண்டான தண்டனை கூட வச்சுக்கலாம். மற்றபடி அரசியலில் என்ன நடக்கிறது, இன்னைக்கு அப்டேட்ல என்ன நடக்குதுன்றது வந்து சவுக்கு சங்கர்னு ஒரு ஆள் இல்லைன்னா வெளியில வர்றதுக்கு வந்து வாய்ப்பு கிடையாது. இன்னைக்கு அவர் மேல ஒரு சில ஊடகங்கள் வந்து வன்மத்தை கக்குது. அந்த வன்மத்தை கக்கிறதுக்கு அவங்க வேணும், அவனை கையை உடைக்கணும், காலை உடைக்கணும், மூஞ்சி உடைக்கணும், வாயை உடைக்கணும் அப்படின்னு தான் பேசுறாங்க. அது அவர்களுடைய சொந்த காழ்ப்புணர்ச்சியாகவும் இருக்கலாம். ஏகப்பட்ட ஊடகங்கள் அடக்குமுறையில் உள்ளது. அந்த அடக்குமுறையின் காரணமாக ஒரு சில ஊடகங்கள் வந்து வாய் திறக்க மறுக்கிறது. இதை பற்றி பேச பயப்படுறாங்க. பெண் காவலர்கள் அவர்களை ரொம்ப தரக்குறைவாக விமர்சனம் செய்த ஒரு காவல் அதிகாரி, காவல்துறை அதிகாரி, அவர் பேரை நான் சொல்லலை, காவல்துறையை சேர்ந்த பெண்கள், காவல்துறை பணியாற்றும் பெண்களை பற்றி இழிவாக பேசினான்ட்டாங்க. எனக்கு தெரிஞ்சு இதே மாதிரி ஒரு குடும்பத்தினால பெற்றவங்க கட்டினவங்களால வந்து ஒரு பெண் வந்து துரத்தப்படுகிறார். துரத்தப்பட்டு ஒரு இடத்துல போய் தஞ்சம் அடைகிறார். தஞ்சம் அடைஞ்சு அங்கேயும் வந்து பார்த்தீங்கன்னா இதே மாதிரி கட்சி, அரசியல் கட்சி அழுத்தங்கள், ஜாதி சங்கங்கள், ஏன்னா அங்கே வந்து ஒரு சம்பவம் நடக்குது. இதே காவல்துறையை போயிட்டு புகாரம் அளிக்கப்படுது. அந்த பெண்ணை வந்து கொடுமைப்படுத்துனா அந்த பெண் வந்து வெளியில வந்து யூடியூப்லலாம் நிறைய பேசிக்கிறது அந்த பொண்ணு. அப்போ பேசி எல்லாம் இது பண்ணப்போ வந்து இது வந்து எந்த ஊடகமும் பெருசாக எடுத்துக்கல. இந்த பொண்ணு எத்தனை காவல்துறையில ஏறி இறங்கி இங்கே எத்தனை இடத்துல இது கொடுத்தும் வந்து பதில் இல்லை. பதிலுக்கு வந்து காவல்துறை வந்து ரிட்டர்ன் மிரட்டுச்சு அந்த பெண்ணுக்கு. அந்த பெண்ணு பாதுகாப்பு கொடுத்ததுக்கு ஒரு காவல்துறை அதிகாரி, காவல்துறை கண்காணிப்பாளர், ஒரு சேலம் மாவட்டத்தில் ஒரு பகுதியில் காவல்துறை கண்காணிப்பாளர் ஒருத்தர் வந்து அந்த பெண்ணை வந்து எவ்வளவு தரக்குறைவாக பேசணுமோ அந்த மாதிரி பேசிருக்கு. அதாவது இலைமறைவு காய்மறைவு நாங்கள் இல்லைங்களா, அதையும் வந்து அவங்க உதவி செய்தவங்களையே தான் கொண்டாந்து விடணும்னு சொல்லி ஸ்டேஷனில் சொல்லி விடணும்னு சொல்லி பேச அதனோட ஆடியோ பதிவுகள் அதனுடைய ஆதாரங்கள்லாம் இருக்குது. ஆதாரங்கள் இருக்கிறதுனால பேசுகிறேன். ஏன்னா இப்போ வந்து கோர்ட்டில் வந்து சொல்லியிருக்காங்க ஆதாரம் இல்லாமல் அது எதுவும் பேசக்கூடாது அப்படின்னுட்டு. என்கிட்ட அந்த ஆதாரம் இருக்குது, அந்த ஆதாரம் இருக்கிறதுனால பேசுகிறேன். அந்த பெண் வந்து பாதுகாப்பு தேடி வந்ததை வந்து ரொம்ப கொச்சப்படுத்தி பேசினார் அந்த காவல்துறை அதிகாரி. இப்படியும் சிலர் இருக்கிறார்கள் காவல்துறை. அந்த சம்பந்தப்பட்ட அந்த பெண்ணை விரட்டி அந்த பெண்ணுக்கு பாதுகாப்பு கொடுத்தாங்க. இதே மாதிரி ஒரு ஃபிட்டிங் கேஸ் ரெடி பண்ணாங்க. ஆனால் அது தெரிஞ்சு அந்த பெண்ணுக்கும் அந்த பெண்ணுக்கு உதவி செய்தவரும் வந்து அங்கிருந்து தப்பிச்சிட்டாங்க. இல்லைன்னா கொஞ்சம் இன்னும் ஒரு நாள் ரெண்டு நாள் லேட் பண்ணியிருந்தாலும் அந்த ஃபிட்டிங் கேஸில் அவங்களும் இதே சேம் மெத்தேடில் வந்து அவங்களும் பாதிக்கப்பட்டிருக்காங்கன்னு ஒரு கருத்து நிலவுது. அதனால் வந்து இந்த காவல்துறை வந்து பேசுறதுக்கு முன்னே யாராக இருந்தாலும் ஒரு ரெண்டும் யோசித்து நம்ம என்ன பேச போகிறோம், என்ன பேசுகிறோம் அப்படின்றத வந்து கொஞ்சம் மைண்டில் நிறுத்திக்கிட்டு பேசுங்க. சவுக்கு சங்கர் மாதிரி சடசடன்னு பேசி பிரச்சனைகளை மாட்டிக்காதீங்க. அவரை அடித்தது மனித உரிமை மீறல் தான். இதுக்கு ஏதோ அவங்களோட வழக்கறிஞர்கள்லாம் ஐநா சபை வரைக்கும் போகிற மாதிரி வந்து எதோ பேட்டிலாம் கொடுத்துருக்குறாங்க. அது பின்னாடி பார்க்கலாம். இப்பொழுது கோவையை மையமாக கொண்டு செயல்படும் ஒரு நிறுவனம் 1,21,680 ரூபா கட்டினா மாதம் உங்களுக்கு வந்து வாழ்நாள் வருமானம், எங்கள் கம்பெனி சேர்ந்த வாழ்நாள் வருமானம், நல்ல கவர்ச்சிகரமான திட்டங்கள் இதெல்லாம் கொடுத்தாங்க. மாற்றுத்திறனாளிகளுக்கு வந்து வாழ்நாள் வருமானம் வேணும்னு சொல்லி நான் வந்து ஒரு சில மீடியாக்களில் ஒரு மீடியாவில் பேசினேன். பேசிட்டு நீங்கள் வந்து எல்லாருமே சைலண்ட்.
மீண்டும் இதை வந்து 25/4/2029 அன்று அசோக் ஸ்ரீநிதி அவர்கள் பாதிக்கப்பட்ட இரண்டு பெண்கள் வந்து அசோக் ஸ்ரீநிதியோட இது ட்விட்டர் பக்கத்தில் வந்து பாதிக்கப்பட்ட இரண்டு பெண்கள் வந்து கோவை மாநகர கமிஷனர் அவர்களிடம் புகார் கொடுத்துள்ளதாக அவரோட ட்விட்டர் தளத்தில் பார்த்தோம். அது குறித்து காவல்துறை வந்து ஒரு பத்திரிகை செய்தி வெளியிட்டிருக்குது. இது மாதிரி நிதி நிறுவனங்கள், மோசடி நிறுவனங்கள்லாம் வந்து மனசாய எப்படி இதுன்றது. இந்த நிதி இப்போ நம்ம பேசுகிற இந்த நிறுவனம் இந்த 1,21,250 ரூபா வாங்கிக்கிட்டு வாழ்நாள் வருமானம் கொடுக்குற இது. இப்போ நான் கேட்குறேன், மாற்றுத்திறனாளிகளுக்கு வாழ்நாள் வருமானத்திற்கு என்ன உத்தரவாதம் கொடுத்துருக்குறீங்க? இப்போ வந்து காவல்துறை வந்து தெளிவாக சொல்லிடுச்சு, இதுக்கு மேலே வந்து இதை வந்து யாரும் சேரக்கூடாது, பணம் போடக்கூடாது. அதுக்கு உண்டான காவல்துறை பத்திரிகை செய்தியாக கொடுத்த ஆவணத்தை வந்து இந்த வீடியோவில் வந்து வைக்கிறேன், படிச்சு பாருங்க. ஏன்னா நான் எதுவும் விட்டு கட்டியோ எது பண்ணியோ சொல்ல ஆதாரத்தோடு தான் பேசுகிறேன். கோவை மாநகர காவல்துறை கமிஷனர் வந்து ஒரு கடிதம் ஒன்று கொடுத்துருக்குது. இதுக்கு மேலே அந்த நிறுவனத்தில் வந்து சேர்ந்தீங்கனாலோ இது பண்ணீங்களோ உங்கள் பணத்துக்கு வந்து பொறுப்பு இல்லை. உங்கள் பணத்துக்கு, அதாவது உங்கள் பணத்துக்கு வந்து பொறுப்பு இல்லைன்னா நீங்கள் கொடுக்குற புகார் மனுவை காவல்துறை ஏற்றுக்கொள்ளுமா கொள்ளாதான்னு தெரியல. இனிமேலும் அதை வந்து நீங்கள் வந்து இதுக்கு மேலே பணம் வருன்ற நம்பிக்கையில வந்து வச்சுக்கிட்டு இருந்தீங்கன்னா வந்து தயவு செய்து வந்து ஜூன் 4ஆம் தேதி வரைக்கும் வெயிட் பண்ணி பார்க்கலாம் அப்படின்னு நினைக்கிறவங்க வெயிட் பண்ணி பாருங்க. புகார் கொடுக்கணும்னு நினைக்கிறவங்க வந்து அது அவங்களோட சொந்த விருப்பத்தை பொறுத்தது, அது அந்த நிறுவனத்தில் இருக்கிறவங்களோட விருப்பத்தை பொறுத்தது. இதில் நம்ம எதுவும் சொல்கிறதுக்கு இல்லை. நீங்கள் வாங்க கம்ப்ளைண்ட் கொடுங்க, நான் கூட வரணும்னு சொல்ல முடியாது. ஏன்னா இது உங்களோட சொந்த, உங்களோட பணம், உங்களோட உரிமை, உங்களோட இது. இதில் வந்து ரொம்ப புத்திசாலித்தனமாக ஒரு சில இது விற்கிறாங்க. பர்ச்சேசிங், நீங்கள் பர்ச்சேஸ் தான் பண்ணுறீங்க, பர்ச்சேஸ் தான் பண்ணுறீங்கன்னா இவங்க இத்தனை கேள்விகள் கேட்ட பின்னாடி தான் இவங்க வந்து அந்த கேப்சூல் வாங்கணும், அது வாங்கணும், இது வாங்கணும்லாம் வெளியில் வந்து ரொம்ப பிரபலமாக பேசுகிறாங்க. அதுவும் இப்போ வந்து சமீபத்தில் கிடைச்ச தகவல் ஒன்று, ஜூன் 4ஆம் தேதி வரைக்கும் தான் வந்து இந்த இது. நீங்கள் பணம் கட்டினாலும் அப்கிரேட் பண்ணிக்கணும். அந்த அப்கிரேட் பண்ண தவறை விட்டீர்கள் என்றால் புதிய முறை, புதிய விதிமுறைகள் அமல்படுத்தப்படும். அதன் மூலியமாக தான் நீங்கள் அப்கிரேட் பண்ணிக்கிட்டு மேற்கொண்டு நீங்கள் பணம் செலுத்தி அதே மாத்திரைகளை வந்து வேறு பேரில் நீங்கள் வாங்கிக்கணுமா என்னன்றது தெரியல. மீண்டும் அதே இதில் தவறு தான் செய்கிறாங்க அவங்க. இதற்கு வந்து காவல்துறை என்னன்றதை பார்க்கணும். மேலும் இதற்கு மேலும் பணம், அதாவது மே 2ஆம் தேதிக்கு மேலே பணம் செலுத்தினவங்க யாருக்கும் யாரையும் செலுத்த வேணாம்னு சொல்லி அறிவுறுத்தப்பட்டிருக்கிறது காவல்துறை செய்தி. அதற்கு மேலே வந்து உங்கள் விருப்பம். ஜூன் 4ஆம் தேதிக்கு மேலே பணம் வருமா வராதா என்பது கடவுளுக்கு தான் வெளிச்சம். பாதிக்கப்பட்ட இரண்டு பெண்கள் கொடுத்த புகாரின் பேரிலோ அல்லது ஏன்னா அவர் அசோக் ஸ்ரீநிதியை வந்து கொலை செய்வேன்னு ஒரு மிரட்டல் கால் அது சம்பந்தமாக அவரை கொடுத்துருக்கிறாங்க. பாதிக்கப்பட்ட பெண்கள் கொடுத்த புகாரின் அடிப்படையிலும் அவர் அசோக் ஸ்ரீநிதி கொலை மிரட்டல் அது மாதிரி அடிப்படையிலும் காவல்துறை நடவடிக்கை எடுத்திருக்கிறதுன்னு நம்பலாம் என்று கூறிக்கொண்டு அடுத்து வரும் காணொலியில் இது குறித்து விரிவாக பேசலாம் என்று கூறிக்கொண்டு இது மிக்க காணொலி என்று விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். நான் உங்கள் பயிற்சி அவர்கள். நன்றி, வணக்கம்.